ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் கொடுத்த சில பேர் எனக்கு உதவி செஞ்ச பணத்தை வச்சு நான் இன்றைக்கி ஒரு முக்கியமான பொருளை காட்ட போகிறேன், பார்த்துக்கோங்க. இந்த லேப்டாப் நான் செகண்டில் வாங்கியிருக்கேன், பார்த்தீங்களா? இந்த லேப்டாப் தான் செகண்டில் நீங்கள் கொடுத்த பணத்தில் வாங்கியிருக்கேன். எல்லோரும் நினைக்கலாம் நம்ம கொடுத்த பணத்தை அவன் எடுத்து செலவழிச்சிருக்கேன் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, நான் செலவழிக்கலை. நீங்கள் கொடுத்த காசில் ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். மேற்கொண்டு என்ன பொருள் வாங்குறது வந்து நீங்கள் உதவி பண்ணால் மட்டும்தான் என்னால் செய்ய முடியும். மற்றவங்கள மாதிரி இன்னொரு ஆளை காட்டி நான் பணம் வாங்கலை. நான் தான் இந்த வேலை செய்கிறேன். இந்த வேலை செய்கிறதுக்கு தான் யூடியூப் சேனலும் மற்றும் நான் என் கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கத்தான் நான் ஆரம்பித்தேன். ஒரு நீங்கள் அனுப்பின பணத்தில் இந்த லேப்டாப் வாங்கியிருக்கேன். அடுத்து நீங்கள் எனக்கு கடை வைக்கிறதுக்கு எனக்கு உதவி பண்ணால் மட்டும்தான் என்னால் கடை நான் ஓப்பன் பண்ண முடியும். இதை நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்களால் எந்த அளவுக்கு எனக்கு உதவி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் உதவி பண்ணால் மட்டும்தான் என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நான் யாரையும் வச்சு ஏமாற்றலை, சரிங்களா? நான் இந்த 6 வருஷத்தில் என் மனைவியை நினச்சி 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 என்னுடைய காசு பணம் எல்லாத்தையுமே ஒரு உழைப்பே இல்லாமல் வீட்டிலே இருந்து ஒரு கவலையிலே எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அந்த மாதிரி இருந்து நான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன். 6 வருஷமாக வச்சு தொலைச்சி இப்போ நான் ஒரு அனாதையாக அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு தெரியாமல் மைண்டில் டென்ஷன் குழப்பத்தில் இருந்தேன். இந்த உதவிக்காக நான் உங்கள்கிட்ட கேட்டேன். அதில் பாதி பேர் பணம் போட்டாங்க, சந்தேகப்பட்டு போட்டாங்க. பாதி பேர் விளையாட்டுத்தனமாக பொய் சொல்கிறதா நினச்சிட்டு விட்டு மெசேஜ் ஏகப்பட்ட மெசேஜ், தவறான மெசேஜ் அனுப்புனாங்க. இந்த பொருள் நான் அவங்க பணம் போட்டனால தான் நான் வாங்க முடிஞ்சிச்சு. எனக்கு கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், மேற்கொண்டு எனக்கு நிறையா பொருள்கள் வாங்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை உதவியை கேட்குறேன். தயவுசெய்து எனக்கு அந்த உதவி பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்கள் உதவிக்காக நான் காத்திருக்கேன். பொய் இல்லை, உண்மை. நாளைக்கு ஒரு வீடியோவில் நாளைக்கு நான் வீடியோ போடுவேன். நாளைக்கு நீங்கள் போடுற பணத்தை வச்சு என்ன வாங்குறீங்கிறத நான் கட்டாயம் போடுவேன், ஏமாற்ற மாட்டேன். வணக்கம்.